ஓ, மைதிலி என் கிளாஸ்மேட் தெரியும்.
தெரியும். ஆ அப்படி பிள்ளை
நல்ல பிள்ளை.
படிப்பானோ?
நீங்களே நல்லா கேட்குறீங்க.
இல்லை, அவன் அப்பா தானே. சரி, இங்கே இவனை தெரியுமா?
படிப்பாளப்பா, நல்ல பிள்ளை தானும் தண்டு வரும். பா
தெரியுமா?
ஏன் மைதிலி எதுவும் உங்களுக்கு சொன்னவளு?
என்ன என்ன எப்படி ஆள்
சொல்லுங்க, ஏன் அந்த பிள்ளை எதுன்னு உங்களுக்கு சொன்னதோ?
தெரியுமோனா? தெரியுமோ?
ஏ இப்போ அவளை எதுவும் சொன்னவளோ? அதுக்கா நீங்கள் கேட்குறீங்க?
ஐயோ பிள்ளை, தெரியுமோ உனக்கு அவனை?
தெரியும் எனக்கு
எப்படி தெரியும் உனக்கு? எப்படி தெரியும் உனக்கு? எப்படி தெரியும் உனக்கு? அடி விளையாடி கொண்டிக்கா தெரியுமா தெரியா? என்னன்னு சொல்லு. என்ன என்ன தெரியுமா? அந்த அந்த பொறுக்கும் உனக்கு எப்படி தெரியும்? ஆ
அப்பா, ஃபேஸ்புக்கில் கதைக்கிறேன் நான்.
என்ன ஃபேஸ்புக்கில் கதை கதைக்கிறேன் ஃபோன் இல்லையா? என்ன ஃபேஸ்புக்கில் கதைக்கிறது?
அப்பா அவன் என் ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்ட் அவன் எனக்கு.
அடி அவன் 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 என்ன ஃப்ரெண்ட்? அவனுக்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு? உன்னோட படிச்சவனோ?
அப்பா ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு என்னப்பா தகுதி வேணும்?
ஐயோ பாரு, நான்
இப்போ உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
ப்ரெஷர் எனக்கு. நான் வேற என் பிள்ளை அப்படி நான் படிப்பேன்டா படிப்பு, வீட்டை போனா ஸ்கூல் ஸ்கூல் போனா என்ன அவன் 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 எப்படி உனக்கு ஃப்ரெண்டா வந்தவன்?
ஓ, நான் வேற ஒன்றும் செய்யலையே, அவன் என் ஃப்ரெண்ட்.
அந்த காவலி எப்படி உனக்கு ஃப்ரெண்டா வந்தவன்? ஆ இங்க பாரு, ஃப்ரெண்ட் மட்டும் தானே உண்மையை சொல்ல, அப்பா உண்மையை சொல்லணும். ஃப்ரெண்ட் மட்டும் தானே.
அப்பா அஞ்சு வருஷமா நான் கதைக்கிறேன் அவன்கிட்ட. அம்மா பாசத்தை பார்த்தேனப்பா.
ஐயோ, அவள் தெரிஞ்சு கதைக்கிறாளா தெரியாம கதைக்கிறாளான்னு தெரியல.
அப்பா எனக்கு அவன் தானப்பா ஒரு கட்டத்தில் அம்மா அப்பா இல்லாம.
ஏ நாங்கள் என்ன செத்தா போறோம்? நாங்கள் செத்தா போறோம். ஆ ஏ இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்ப்போம், கொம்மா பார்த்தோம் கொப்பரை பார்த்தோன்னு கதை விட்டு கொண்டிருக்கிறேன். ஆ அவன் கொப்பன் மேலே தான் இருக்கான், கொப்பன் வயசுலாம் இருக்கான் அவன். அதெல்லாம் விடு, ஏதோ இளவெடுத்து அஞ்சு வருஷம் எங்களை எல்லாரையும் ஏமாத்தி போட்டேன். அதை நான் பேந்து வரேன், அது பேந்து வீட்டை போய் வாரேன். இப்போ அவனை love பண்றியா இல்லையா சொல்லு.
அப்பா உங்களோட சாபங்கள் உங்களோட இதுகளின்படி இப்போ அவனை நான் பிரேக் அவன் சொல்கிறேன்ல அப்பா, அவன் என் எக்ஸ் ஆயிட்டான் இப்போ இல்லையப்பா அவனும்.
அப்பா இப்போ நான் காட்டினே அந்த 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 கழிவும் அடுத்த பட்டியை காட்டினே அந்த மணின்ற போட்ட ரெண்டும் love பண்ணுது சரிதானே?
என்னப்பா சொல்கிறீங்க அப்பா?
இல்லை என்ன சொல்றீங்க?
நான் சொல்லிட்டேன்ல breakup பண்ணிட்டு, பிறகுமே என்னப்பா அவனை பற்றி தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கள்?
இங்கே வேறு பலமாக இருக்கிற கைக்கு வெளுத்து போட்டு போயிட்டே இருப்பேன் சரிதானே? சொல்கிறத மட்டும்
அவன் love பண்ணலையப்பா, இவள் தான்.
இங்கே வேறு லட்சணா திரும்ப திரும்ப சொல்கிறேன், கதை ஆச்சு கொண்டு இருக்காத. இப்போ என்னத்துக்கண்டா அவன் மண்டாடுறான். இப்போ எனக்கு தேவையில்லாத பிரச்சனை உண்டு. இப்போ இப்போ உண்ட பட்டியாலே ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமோன்னு அவன் கேட்குறான் சரிதானே? இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விடணும், விளங்குதானே? இதுக்கு நீ உதவி செய்வியோ என்ன? எனக்கு ஒன்றும் தேவையில்லை. இப்படி இப்படி என்ன love பண்ணவன் முதல் சரிதானே?
அப்பா அவன் இப்பயுமே என்ன தானப்பா love.
அடிச்சு பல்லுக்கெல்லாம் கொட்டி விட்டுறாங்க. நான் சொல்ற மாதிரி செய்யடி, இனியாவது நான் சொல்றதை செய். உங்களால உங்க உங்க பாட்டு காட்டிட்டா இல்லை? ஆ இனியாவது நான் சொல்றதை செய். நான் அவனோட கதை முதல் காய்ச்சி போட்டு அவள் பெரும்பாலும் அவனோட கதை வச்சு பிரச்சனையை முடி. அடி படிக்கிற வயசுல கல்யாணம் love மயிறு மண்ணா அப்ப என்னதுக்கு நாங்களும் தேவை பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களோட இஷ்டத்துக்கு எல்லாம் செய்யுங்க அவன்.